ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி வந்து டிஃப்ரெண்ட்டான பழங்களை அறுவடை பண்ணலாம். AR kitchen family எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து திராட்சை சூப்பராக பழுத்திருந்ததுங்க. கொஞ்சம் அதாவது என்னை எப்படி சொல்கிறதுன்னா, சீட்டு மேலே படுத்துனுங்கிறதுனால நாங்கள் கவனிக்கலைங்க, பார்க்காத விட்டுட்டோம். நல்லா பழுத்துட்டு இருக்குதுங்க. அதனால தான் உங்களுக்கு வந்து இந்த அறுவடையில் வந்து காட்டுறோங்க. பாருங்கள் எப்படி படுத்துட்டு இருக்குது பாருங்கள். இதுக்கு உரம்னு பார்த்தீங்கன்னா நான் எதுவுமே கொடுக்கறது இல்லைங்க. இது தரையில் இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா தேவையான இருக்கிற சத்து அதுக்கு இலைத்தழைகளே வந்து நம்ம கொத்தி விடும் போதே பார்த்திங்கன்னா குழி பறித்து அதுக்குமே நம்ம மூடி விட்டுருவோங்க. கீழே தரையில் இருக்கிற செடிக்குமே பார்த்திங்கன்னா அந்த களை செடிகள் தாங்க அதுக்குமே உரம். பெருசாக இதுக்குமே நான் எந்த பராமரிப்பும் பண்ணுறது கிடையாதுங்க. ஒரு மருந்து அடிக்கிறதோ எதுவுமே இது கிடையாதுங்க. அதாவது நம்ம திராட்சையை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நிறைய மருந்து அடிப்பாங்க அப்படின்றது தாங்க நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் இதில் பார்த்திங்கன்னா நான் எந்த ஒரு கெமிக்கலுமே யூஸ் பண்ணாத பழம் பறிக்கணுன்றதுக்கு வேண்டி இந்த கொடியை நான் வளர்த்திட்டு வரேங்க. ஏன்னா இது கிரேப்ஸ்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ ஒரு சத்து இருக்குதுங்க. அதாவது கருப்பு திராட்சை நான் சொல்கிறேங்க, கொட்டை இருக்கிற கருப்பு திராட்சையில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பெனிஃபிட்ஸான சத்து இருக்குதுங்க. அதனால நீங்கள் கூகுளில் கூட வேணால் சர்ச் பண்ணி பாருங்கள். இது நம்ம இயற்கையாக நம்ம விளைஞ்சி சாப்பிடும் போது தாங்க அதனுடைய பெனிஃபிட்ஸ் நம்ம உடம்புக்கு அப்படியே போய் சேரும். ஏதோ என்னால் முடிஞ்சது வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு நாம் சாப்பிட்றதுக்கு எல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பழங்களும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஆர்கானிக்காக விளைஞ்சி சாப்பிட்டா கொஞ்சம் நல்லா இருக்குமேன்றதுக்கு வேண்டி நான் தேவையாக இருக்கிற பழங்கள் எனக்கு என்னென்ன பிடிக்கும், பசங்களுக்கு என்ன பழம் பிடிக்கும், அதுக்கு தகுந்த மாதிரி நான் வந்து பழச்செடிகளை வளர்த்திட்டு வரேங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக பழுத்துருக்குது பாருங்கள். இதில் வந்து பார்த்திங்கன்னா குருவியும் சாப்பிட்டு நம்மளுக்கு விட்டு வச்சதுங்க இது. அதுவும் உங்களுக்கு காட்டுறேன், அந்த கொத்தியும் உங்களுக்கு காட்டுறேன் நான். குருவி வந்து பார்த்திங்கன்னா கிரேப்ஸும் சாப்பிடுதுங்க. எங்கள் குருவி பார்த்திங்கன்னா ஒரு பழத்தை கூட விடுறது இல்லைங்க, எல்லா பழத்தையுமே டேஸ்ட்டு பண்ணிட்டு தான் எங்களுக்கு விடுது. இதுவுமே பார்த்திங்கன்னா நான் குருவி அதிகமாக கொடியில் வந்து பறக்கிறத பார்க்கும் போது தாங்க எனக்குமே பழம் பழுத்திருக்குதுன்றதே தெரிஞ்சிச்சு. அப்புறம்தான் எங்கள் சின்ன பையனையும் என் கணவரையும் மேலே ஏற்றி கொஞ்சம் அதை பறிச்சுட்டு வாங்க அப்படின்ற மாதிரி அமுச்சு விட்டேங்க. சீட்டு மேலே என்னால் ஏற முடியாதுன்றதுனால ரெண்டு பேரும் சீட்டு மேலே இருக்கிறதுனால அவங்க தாங்க ஏறுவாங்க, அவங்க தான் பழம் பறிப்பாங்க. இப்போ இந்த பழம் பறித்து முடித்ததும் செடி வந்து கட் பண்ணி விடுவோங்க. இப்போ சனி ஞாயிறுக்கு பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா செடி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் இலைங்கள்லாம் வந்து கொஞ்சம் கட் பண்ணி விடணுங்க. விட்டாதான் மறுபடியும் தழைஞ்சு நம்மளுக்கு பூ எடுக்குங்க.
இது இந்த திராட்சை கொடி பொறுத்த வரைக்கும் நம்ம எப்படி மெயின்டைன் பண்ணணும்னா, ஒரு பழம் நம்ம அறுவடை பண்ணுறோம் அப்படின்னா நம்ம அப்பயே அந்த இலைங்கள்லாம் கட் பண்ணி விட்டுறணுங்க. கட் பண்ணி இந்த பக்க கிளைகள் சட்டைங்கள் எல்லாமே பளிச்சுன்னு கட் பண்ணி எடுத்துடணுங்க. அதுக்கப்புறம் அது தழைஞ்சி வந்து நம்மளுக்கு மொக்கு வைக்குதுங்க. அந்த மாதிரி வச்சுக்கணும்னா நம்மளுக்கு கொஞ்சம் சீக்கிரம் சீக்கிரம் காய் வருதுங்க. நம்ம அப்படியே விட்டுட்டோம்னா அதுவும் அப்படியே தாங்க இருக்குது. அதனால் திராட்சை கொடி பொறுத்த வரைக்கும் கட் பண்ணி கட் பண்ணி விட்டாதாங்க காய் கிடைக்குது. செடி பார்த்திங்கன்னா இது ஒரு 1.5 வருஷத்துலேருந்து எனக்கு காய் கொடுத்துட்டு இருக்குதுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 வருஷம் ஆகுங்க இது வச்சு. ஒரு 1.5 வருஷமாக நான் அறுவடை பண்ணிகிட்டு இருக்கிறேங்க. ஒரு வருஷத்தில் பார்த்திங்கன்னா 3 அறுவடை கொடுத்துருதுங்க. ஒவ்வொரு டைம் பார்த்திங்கன்னா 4 அறுவடையும் கொடுக்குது. நம்ம எப்படி கட் பண்ணி விட்றோமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுக்கு வந்து இது அறுவடை கொடுக்குதுங்க. பெரிய கொத்தாலாம் ஒன்றும் வைக்கிறது இல்லைங்க. அது ஒன்று தான் இதில் ஒரு பிரச்சனை இருக்குது. ஆனால் நம்மளுது நம்ம ஒரு மருந்து இல்லாத நம்ம வந்து விளைஞ்சி சாப்பிட்றோம் அப்படின்ற ஒரு திருப்தி இருக்குதுங்க. இதில் பார்த்திங்கன்னா நான் வந்து காயாகவும் ஏன் பறிச்சிருக்கேன் அப்படின்னா, நான் வந்து கொஞ்சம் காயாகவும் மிக்சியில் அடித்து நான் வந்து குடிப்பேங்க. கொஞ்சம் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. எனக்கு கொஞ்சம் புளிப்பு பிடிக்குங்க. அதனால் நான் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காயாவுமே நான் வந்து மிக்சியில் அடித்து ரெண்டே ரெண்டு கல் உப்பு போட்டு நான் குடிப்பேங்க. அதுக்கு வேண்டி அதை காயாகவும் பறிச்சுட்டு வர சொன்னாங்க. பாருங்கள், குருவிலாம் எப்படி சேதாரப்படுத்திருக்குது பாருங்கள். பழத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா அழகாக அதாவது சப்பிட்டு அந்த தோல் அந்த கொடியில் தாங்க இருக்கும். அந்த சாரத்தை மட்டும் உறிஞ்சிக்குங்க. படத்தில் கூட பார்த்தீங்கன்னா இது மாதிரி ஒரு காமெடி கூட வருங்க. அந்த மாதிரி இதை பார்க்கும்போது எனக்கு அந்த படத்தில் வர காமெடி தாங்க ஞாபகம் வந்துச்சு. குருவி வந்து இப்போ எங்களோட ஒரு அங்கமாகவே ஆயிடுச்சுங்க. என்னென்ன பழம் இருக்குது, என்னென்ன காய் இருக்குது அப்படின்றது குருவி ஃபஸ்ட்டு டேஸ்ட்டு பார்த்துட்டு தாங்க எங்களுக்கு கொடுக்குது. குருவி இப்போ அதாவது குருவி பறக்கிறத வச்சு நான் வந்து பழம் பழுத்திருக்கு அப்படின்றத நான் கண்டுபிடிக்கிற அளவுக்கு இருக்குதுங்க. நிறைய மழை வந்ததுனால கொஞ்சம் அப்படியே கொடிங்கெல்லாம் நனைஞ்சிருக்கிறதுனால அறுவடை பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டப்படுறாங்க. நான் வந்து திடீர்னு மேலே ஏற்றி விட்டுட்டேங்க. அதாவது மழை வந்ததுனால பழங்க எதுனா இருக்குமா, அது வீணாக அழுகி போயிடுமோ, எதுக்கும் ஏறி பாருங்க அப்படின்ற மாதிரி மழை ஈரத்துலேயே மேலே ஏற்றி விட்டுட்டேங்க. அதனால தான் கொஞ்சம் தலைங்கெல்லாம் காஞ்ச இலைங்கெல்லாம் அடியில் இருக்கிறதுனால அவங்க கொஞ்சம் சிரமப்படுறாங்க. அதனால தான் நான் கொஞ்சம் அறுவடை பண்ண உடனே சரி போதும் வாங்க, நல்லா வெயில் காஞ்ச பின்னாடி ஒரு நாள் எல்லாம் மேலே ஏறி இலைங்கெல்லாம் கட் பண்ணி விட்டுட்டு அப்போ என்ன ஏதுன்றது இருக்கிறத கொத்தெல்லாம் கட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இறங்க சொல்கிறேங்க. இப்போ சின்ன பையன்தான் இருமா மேலே இருக்கிறது வரைக்கும் நான் பறிச்சுட்டு வரேன் அப்படின்ட்டு அவன் தாங்க கட் பண்ணுறான். சின்ன பையனுடைய கை தாங்க இது.
சின்ன பையன் பார்த்தீங்கன்னா 11th படிக்கிறாருங்க, CBSE 11th. 10th பார்த்தீங்கன்னா ICSE போர்டில் வந்து ஃபஸ்ட்டு மார்க் எடுத்திருந்தாருங்க, ஸ்கூல் ஃபஸ்ட்டு. கொஞ்சம் படிப்பு நல்லா படிப்பாருங்க.
நாளைக்கு என்னுடைய சின்ன பையனுடைய பர்த்டேங்க.
பாருங்க, கொத்து நல்லா பெரிய பெரிய கொத்தாவே இருக்குது பாருங்க. கொஞ்சம் ஈரமாக இருக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டப்படுறாங்க. நல்லா பாருங்கள், பழம் இதெல்லாம் பழுத்துருச்சுங்க நல்லா. இதில் பார்த்தீங்கன்னா வெள்ளை திராட்சையும் இருக்குதுங்க, கருப்பும் இருக்குதுங்க. ஆனால் வெள்ளை திராட்சை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம சாப்பிட்டு பார்த்தா தான் அது பழுத்துட்டு இருக்குதுன்றது எனக்கு தெரியுதுங்க. இல்லைன்னா அது என்ன ஆகுதுன்னா கலர் வந்து பார்த்திங்கன்னா கருப்பாக, அதாவது கருப்பாகும் கருப்பாகும்னு நான் வெள்ளை திராட்சை விட்டுட்டு இருப்பேங்க. அதை சாப்பிட்டு பார்க்கும்போது அது இனிக்குங்க. அப்போ இது வெள்ளை திராட்சை அப்படின்னு நினச்சிக்க வேண்டியதாக இருக்குதுங்க. ஏன்னா 2 கொடி வச்சுருக்குறேங்க, வெள்ளையில் ஒன்று கருப்பில் ஒன்று வச்சுருக்குறேங்க. முன்னாடி பாருங்கள் எப்படி தொங்குது பாருங்கள் இலைங்க. அந்த முன்னாடி தொங்குறதுனால கீழே இருக்கிற மல்லிகைப்பூ செடி முல்லைப்பூ செடிக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிழல் நல்லா மூடிக்குதுங்க. கொஞ்சம் எல்லாம் கட் பண்ணி விட்டாதாங்க கீழே இருக்கிற செடிங்க கொஞ்சம் நல்லா வளரும் போல இருக்குது. ஏன்னா இப்போ இதுங்க அதிகமாக இலை கூடார மாட்டம் வளர்ந்துருச்சுங்க இந்த முறை. அதிகமாக திராட்சை கொடி இலை பார்த்திங்கன்னா நிறைய குரோத் ஆகுதுங்க இப்போ. இது பார்த்தீங்கன்னா இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கூங்கா மாதிரி இருக்குதுங்க. இது வெள்ளை கலராக பச்சை கருப்பு கலர்லான்னு பார்த்தா தாங்க தெரியும். சாப்பிட்டு பார்த்தா தான் என்னன்றது எங்களுக்கே தெரியுதுங்க. இது பாருங்கள் எவ்வளோ பெரிய கொத்தாக இருக்குது பாருங்கள். இதுவும் வெள்ளை திராட்சை மாதிரி தாங்க இருக்குது. ஆனால் இது கருப்பு திராட்சை மாதிரியும் இருக்குதுங்க. பார்த்தாலாம் கண்டுபிடிக்க முடியறது இல்லைங்க என்னால். நீங்கள் வேணால் பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் கொடுங்க. உங்களுக்கு எப்படி தெரியுதுன்றதை கமெண்ட் கொடுக்கும்போது நான் வந்து பார்த்து படித்து தெரிஞ்சுக்குவேங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இது வெள்ளை கலர் தாங்க திராட்சை பழம். சாப்பிட்டு பார்த்தேங்க, வெள்ளை கலர் தாங்க, இனிக்குதுங்க. வெள்ளையும் வைக்கிதுங்க, கருப்பும் வைக்கிதுங்க. ஆனால் கருப்பு தான் நாங்கள் வந்து அதிகமாக வந்து விரும்புகிறதுங்க. வெள்ளை வந்து பார்த்திங்கன்னா அது வெள்ளை கலராகவே இருக்கிறதுனால அது காய் காய் காயின்னு வச்சுன்னு கிடக்க வேண்டியது தாங்க. அப்புறம் குருவி சாப்பிட்டு போன பின்னாடி தான் ஓ பழுத்துருச்சு அப்படின்னு கட் பண்ணுவோங்க. இங்கே பாருங்கள் எப்படி சாப்பிட்டு வச்சுருக்குது பாருங்கள். இதே மாதிரி தாங்க அந்த குருவி வந்து பழத்தை இப்படி தாங்க சாப்பிடும். இது சாப்பிட்டாதாங்க எங்களுக்கு வந்து தெரியும் பழத்துட்டு இருக்குது அப்படின்றதே எங்களுக்கு வந்து குருவி சாப்பிட்டு பார்த்து எங்களுக்கு சொல்லுங்க. வெள்ளைப்பாகல் பாருங்கள், விதைக்க விட்டணும்னா அது எப்படி பழுத்து போயிருக்குது பாருங்கள். இதெல்லாம் குருவி கொத்தாதுங்க. ஏன்னா குருவிக்கு தெரியுங்க அது வெள்ளைப்பாகல் அப்படின்ட்டு. அது ஆரஞ்சு கலரில் இருக்கிறதுனால அது பழம் அப்படின்னு நினச்செல்லாம் கொத்துறது இல்லைங்க.
குருவி நல்லா தெளிவாக இருக்குதுங்க, அப்படி தான் சொல்லணும். ஜெயலலிதா சிஸ்டர் வந்து ஒரு கமெண்ட்டு கொடுத்துருக்கீங்க, இந்த மாதிரி வந்து நாங்கள் எப்போ 11 மணி ஆகும் உங்கள் வீடியோ வரும்ன்ட்டு நாங்கள் ஆவலோடு எதிர்பார்க்குறோம் அப்படின்ட்டு. ஆனால் உண்மையிலேயே அது கேட்கும் போது பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க. எப்படி சொல்கிறதுன்னா, இந்த மாதிரி வந்து ஒரு ஆர்வத்தோடு நீங்கள் பார்க்கறத நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குதுங்க. இது பார்த்திங்கன்னா பேஷன் ஃப்ரூட்டுங்க. இதுவும் பார்த்திங்கன்னா வீட்டுக்கு முன்னாடி தாங்க விட்டுருக்குறேன். இது பேஷன் ஃப்ரூட்டு ஒரே ஒரு பழம் அறுவடை பண்ணதோட சரிங்க. அதுக்கப்புறம் பழமே ஒன்றும் வைக்கலைங்க. ஒன்லி நான் பூ மட்டும்தான் வைப்பேன் அப்படின்ட்டு வச்சுட்டு வருதுங்க. நானும் வந்து இதை வந்து கட்டாயப்படுத்தலைங்க. பூ வந்து அவ்வளோ ஒரு மணங்க. வீட்டுக்கு கேட்டான வந்து நின்னோம்னாவே நல்ல மணங்க, கம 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 கமன்னு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு ஒரு நல்ல மணத்தோடு இருக்கிறதுனால எனக்கு வந்து இதே ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கட்டும் வீட்டுக்குன்னு சொல்லிட்டு எனக்கு இந்த செடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு மணத்துக்கு வேண்டிய இப்போ நான் வளர்த்துற மாதிரி ஆகிப்போச்சுங்க. பூவெல்லாம் பாருங்கள், பூவாகவே இருக்குது பாருங்கள், நல்லா வண்டு இருக்குது, எந்த ஒரு குறையும் இல்லைங்க இந்த செடிக்கு. ஆனால் வந்து காய் மட்டும் ஆக மாட்டேங்குதுங்க. நானும் வந்து லிக்விட் தண்ணி ஊற்றி பார்த்துட்டுங்க. எது பண்ணிக்குமே நான் காய் வைக்க மாட்டேன், நான் பூ மட்டும்தான் வைப்பேன்னு அடம் பிடிக்குதுங்க. சரி, நானும் வந்து நீ வந்து பூவாகவே மணந்துட்டு இரு அப்படின்னு சொல்லிட்டு நானும் எதுவும் தொந்தரவு பண்ணலைங்க. இதை அப்படியே வளர்த்திட்டு வரேங்க. ஆனால் இந்த மணம் வந்து சூப்பராக இருக்குதுங்க. அப்படி என்ன சொல்கிறதுன்னா ஒரு சந்தனம் கலந்த மாதிரி வாசனைங்க இது. இப்போ சந்தனப்பூ மணக்குன்ற சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி இந்த பூவினுடைய மணம் அப்படி இருக்குதுங்க. எனக்கு இந்த பூ வாசம் ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. அதனால தான் சரி நீ காய் வைக்கலனாலும் பரவாயில்ல பூவாவது வை அப்படின்ட்டு நான் வளர்த்துட்டு வரேங்க இதை. ஆனால் எவ்வளோ பேர் செடியாக இருக்குது பாருங்கள், நல்லா குரோத்தாக இருக்குதுங்க, நல்லா பூ வைக்குதுங்க. பூ மட்டுமே குறைஞ்சபட்சம் ஒரு 100 பூவுக்கு மேலே பூத்துங்குதுங்க, அந்த அளவுக்கு பூ இருக்குதுங்க. ஆனால் காய் மட்டும் தொங்குச்சிங்கன்னா கொடி தாங்காதுங்க, அந்த அளவுக்கு பூ எடுக்குதுங்க. அவ்வளோ காய் வைக்குங்க இது. அப்படி காய் பிடிச்சா அவ்வளோ காய் வைக்குங்க. ஆனால் வைக்கலன்றது தாங்க நம்மளுக்கு ஒரு வருத்தமான செயல். வாங்க அடுத்தது வந்து கலாக்கா பழம் அறுவடை பண்ணலாம். நான் வந்து ஒரு 4-5 பழம் வந்து விட்டு வச்சுருந்தேங்க அறுவடையிலே. உங்களுக்கு காமிச்சிருப்பேன், கலாக்கா அறுவடையை காமிச்சிருப்பேன். என்னுடைய பழைய வீடியோவில் இருக்குதுங்க, பார்க்காதவங்க வேணால் பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4-5 பழம் வந்து எப்படி இருக்குன்னு பார்க்கணுன்ட்டு அந்த அறுவடையில் ஒரு 4-5 காய் விட்டுட்டு இருந்தாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா இப்போ நல்லா கருப்பாக பழம் ஆயிடுச்சுங்க. அது பழம் எப்படி இருக்குதுன்றதையும் உங்களுக்கு நான் வந்து இதில் காமிச்சிருக்கேன், பாருங்கள் நீங்களும். ஏன்னா இதெல்லாம் ஒரு வித்தியாசமான அனுபவம் தாங்க எனக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் நான் வந்து இதெல்லாம் வந்து நேரில் பார்க்குறதும் சுவைக்கிறதுமே எனக்கு ஒரு சந்தோஷங்க. இந்த பழத்தை உங்களுக்கு நான் வந்து கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள், எப்படி ஆகுது பாருங்கள் பழம். அதாவது ரத்த கலரில் வருதுங்க அதனுடைய ஜூஸ்.
தொட்டாவே பார்த்திங்கன்னா அந்த பழம் அப்படியே ஜூஸாக தாங்க வெளியே வருது. பாருங்கள் எப்படி ஒழுகுது பாருங்கள். அப்படி ரத்த கலரில் தாங்க இது வந்து பழமே பழுக்குது. நல்லா இருக்குதுங்க, டேஸ்ட் நல்லாயிருக்கு. இனிப்பும் ஒரு துவர்ப்புமாக இருக்குதுங்க. அதனுடைய பழத்தை வந்து இன்றைக்கி அறுவடை பண்ணி அதை பார்த்ததுமே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க. ஏன்னா இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பசங்களுக்கு வந்து நம்ம காட்டும் போது அவங்க இப்படி தான் இது வைக்குமாம்மா அப்படின்ற அளவுக்கு கேட்கும் போது நம்மளுக்கு ஒரு சந்தோஷங்க. நாம் பார்த்த விஷயத்த நம்மளுடைய குழந்தைங்களுக்கும் காட்டும் போது எனக்கு ஒரு சந்தோஷங்க அதில். அதனால தான் சரி இந்த பழத்தை வந்து இன்றைக்கி அறுவடை பண்ணி உங்களுக்கு காட்டுறேங்க. ஏன்னா இது வந்து ஒரு 4-5 காய் இதுக்குன்னே விட்டுருந்தேங்க. பழம் ஆகுதா ஆகலையா அப்படின்னு செக் பண்ணுறதுக்கே ஒரு 4-5 பழம் விட்டுருந்தேங்க. பரவாயில்லைங்க, நல்லா பழம் இருக்குது, நல்லா இருக்குதுங்க டேஸ்ட்டு. கலர் பாருங்கள் எப்படி கருப்பாக எப்படி மாறி இருக்குது பாருங்கள். நல்லா இருக்குதுங்க, ஆனால் டேஸ்ட்டு நல்லாயிருக்கு. பார்த்தது எனக்கு ஒரு சந்தோஷங்க. அதை தான் உங்கள்கிட்ட நான் வந்து ஷேர் பண்ணுறேங்க. ஆனால் முள்ளுங்க, இந்த செடி வந்து பார்த்திங்கன்னா நல்லா முள்ளுங்க, பார்த்து தான் பறிக்கணும், இல்லைன்னா குத்திடுதுங்க. இந்த கலாக்காய் செடிக்கிட்ட வந்து நம்ம வந்து ஒரு குத்தாவது வாங்காத போகவே முடியாதுங்க. அந்த அளவுக்கு இந்த செடி வந்து பாசக்கார பயலுங்க. செடியுமே நான் வந்து ஒரு பசங்களை மாதிரி தாங்க நான் ட்ரீட் பண்ணுவேன். அதனால் வந்து குழந்தைங்கள எப்படி நம்ம கொஞ்சுறோம், எப்படி பேசுகிறோம், அந்த மாதிரி தான் நான் செடிங்கிட்டையுமே நான் வந்து பேசுவேங்க. செல்லம்மா ஏன் நீ இன்னும் பூ வைக்கல, நீ ஏன் இன்னும் காயாக மாறலை அப்படின்ற மாதிரிலாம் கேள்வி கேட்பேங்க. இந்த மாதிரி செடிங்கிட்டையும் நான் கொஞ்சம் பேசுவேங்க. அது நம்ம செடியை வந்து நம்ம பக்கத்தில் நிற்கும் போது அது நம்மளை தடவுற விதம் இருக்குது பார்த்தீங்களா, அதுவே நம்மளை வந்து கூப்பிட்ற மாதிரி தெரியுங்க. அந்த மாதிரி எனக்கு ஒரு உணர்வுங்க. பாருங்கள் இவ்வளோ பழம் பழுத்துருக்குது பாருங்கள். வாங்க அடுத்தது வந்து லிட்டில் ஆரஞ்சு பறிச்சுக்கலாம். லிட்டில் ஆரஞ்சும் பார்த்தீங்கன்னா ஒரு 5-6 பழம் இருக்குதுங்க. அதுதான் சரி பறிச்சிடலாம். இது செடியிலே விட்டோம்னா மற்ற காய் வந்து பெருசாக ஆக மாட்டேங்குதுங்க. அதனால் இன்றைக்கி இருக்கிற பழத்தை மட்டும் பறிச்சிடலான்ட்டு பறிக்கிறேங்க. மீதியெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிஞ்சாக இருக்குதுங்க. காய் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பெருசாக ஆகட்டும்னு விட்ருக்குறேங்க. இது பறிக்கும் போதே நல்லா மணங்க. பாருங்கள் எத்தனை காய் இருக்குது பாருங்கள், ஒரு 8 காய் இருக்குதுங்க. வாங்க அடுத்தது வந்து ஒரு சாத்துக்குடி காய் பழம் பழுத்துருக்குதுங்க, அதையும் பறிச்சுக்கலாம். இது பாருங்கள் கொத்தை எப்படி மொக்கில் பாருங்கள் பிஞ்சு வச்சுருக்குது பாருங்கள். இதே மாதிரி தாங்க கொத்தா பூ வச்சுதுங்க. அதில் வச்சதில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு காய் மட்டும் நின்றுச்சுங்க. இப்போ அந்த ஒரு காயும் பார்த்தீங்கன்னா நல்லா எல்லோ கலராக மாறிடுச்சுங்க. அதுக்கு தான் சரி இது பறிச்சிடலான்ட்டு பறிக்கிறேங்க. முத காய்ங்க எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம் டேஸ்ட்டு.
உங்களுக்கு கட் பண்ணி இந்த வீடியோவில் காட்டியிருக்கிறேங்க, பாருங்கள். என்ன ஒன்று, ஏதோ ஒரு நோ தாக்கின மாதிரி சைஸ் பார்த்திங்கன்னா சின்னதாகவும் அமைஞ்சிருச்சு. ரெண்டாவது வந்து கல் மாதிரி இருக்குதுங்க பார்க்கறதுக்கு. இது கட் பண்ணி பார்க்கலான்ட்டு தாங்க பார்க்குறேன். ஏன்னா இதில் சாரம் இருக்கிற மாதிரி ஒன்றும் தெரியலிங்க எனக்கு. அதனால தான் சரி உள்ளே என்ன ஆயிருக்கு அப்படின்னு பார்க்கலான்ட்டு கட் பண்ணுறோங்க. கட் பண்ணுறதுக்குமே பார்த்திங்கன்னா தோல் வந்து கொஞ்சம் நல்லா ரஃப்பாக இருக்குதுங்க. சாத்துக்குடி தாங்க டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா சாப்பிட்டு பார்த்தோங்க, சாத்துக்குடி டேஸ்ட்டு தான். பழம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கடிச்ச மாதிரி வந்துருச்சுங்க. பாருங்கள், நல்லா இருக்குது. ஆனால் டேஸ்ட்டு நல்லா இருந்ததுங்க. ஏதோ நம்ம செடியிலேருந்து நாம் விளைஞ்சி நம்ம சாப்பிட்டதில் ஒரு சந்தோஷங்க எனக்கு. அந்த சந்தோஷத்தை உங்களோட ஷேர் பண்ணுறதுல எனக்கு அதை விட வேறு எதுவும் வார்த்தையே இல்லைங்க. அந்த மாதிரி நீங்கள் சப்போர்ட் கொடுக்குறீங்க. அதெல்லாம் படிக்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குதுங்க. உங்களுடைய கமெண்ட்டுக்கு நான் தலை வணங்குறேங்க. அந்த அளவுக்கு வந்து சூப்பராக கமெண்ட் கொடுக்குறீங்க. பாருங்கள், அந்த காயை கட் பண்ணி உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ ஜூஸியாக இருக்குது பாருங்கள் உள்ளே. இன்றைக்கி வந்து உங்களுக்கு லிட்டில் ஆரஞ்சும் சாத்துக்குடி கலாக்கா பழம் அறுவடை, திராட்சை அறுவடை எவ்வளோ இருக்குது அப்படின்றதையும் உங்களுக்கு இதில் காட்டியிருக்கேன் பாருங்கள். பாருங்கள், இவ்வளோ பழம் நம்ம திராட்சையும் அறுவடை பண்ணியிருக்கிறோங்க. இதில் ஒயிட்டும் இருக்குதுங்க, கருப்பும் இருக்குதுங்க, ரெண்டுமே இருக்குதுங்க. ஒரு 3 கிலோ பழம் வர அளவுக்கு இருக்குதுங்க. கொஞ்சம் நல்லா ஜூஸியாக தாங்க இருக்குது. பழம் நல்லா இருக்குதுங்க டேஸ்ட். அல்லி சுப்பிரமணிய சிஸ்டர் வந்து ஒரு கமெண்ட்டு கொடுத்துருக்கீங்க, செடியை வந்து கொஞ்சம் நல்லா மெதுவாக காட்டுங்க, கார்டனை ஃபுல்லாக காட்டுங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருக்கீங்க. உங்களுக்கு வேண்டி வெள்ளிக்கிழமை வீடியோ வருதுங்க. முடிஞ்ச அளவுக்கு நான் ஸ்லோவாக காட்டியிருக்கிறேங்க. என்ன ஒன்று, என்னால் வந்து ஃபுல்லாக கவர் பண்ண முடியாதுங்க. அந்த டைமுக்குள்ளே இதுவே லென்த்தாக போயிடுதுன்னு நான் கட் பண்ணிக்கணுங்க. இன்னொரு நாளைக்கு உங்களுக்கு காட்டாத செடிங்களாம் இன்னொரு நாளைக்கு கவர் பண்ணுறேங்க. இப்போதைக்கு முடிஞ்ச அளவுக்கு நான் கவர் பண்ணி உங்களுக்கு வெள்ளிக்கிழமை வந்து நான் வீடியோ கொடுத்துருக்குறேங்க, பாருங்கள். அடுத்த வீடியோ உங்களுக்கு வெள்ளிக்கிழமை வருதுங்க. இதுக்கும் சப்போர்ட் கொடுங்க, அதுக்கும் சப்போர்ட் கொடுங்க. பாய்.